கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சங்கீதம் அறுபத்தி ஆறு மூன்றாம் வசனம்.
தேவனை நோக்கி, உமது கிரியைகளில் எவ்வளவு பயங்கரமாயிருக்கிறீர்! உமது மகத்துவமான வல்லமையினிமித்தம் உம்முடைய சத்துருக்கள் உமக்கு இச்சகம் பேசி அடங்குவார்கள்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமம் துதிக்கப்படுவதாக. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. இந்த நாள் தியானத்துக்கு அவர் தந்த நல்ல வசனத்துக்காக ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிறேன், சோதரிக்கிறேன். இங்கே இந்த சங்கீதக்காரன் சொல்லுகிறார், ஆண்டவரே உமது கிரியைகளில் நீர் எவ்வளவு பயங்கரமாக இருக்கிறீர் என்று சொல்லி. அவர் எப்படி இப்படியாக எழுத முடிந்தது? அவர் பழைய நியம காலத்திலே இஸ்ரவேல் ஜனங்கள் வனாந்தர வழியாக வரும்போது அவர்களுக்கு செய்த வழிகளை, அவர்களுக்கு செய்த கிரியைகளை எல்லாம் அவர் அறிந்திருந்தார். அதனால தான் என்ன பண்ண முடிஞ்சது, அவரால் இப்படி சொல்ல முடிந்தது, கிரியைகள் எவ்வளோ பயங்கரமாக இருக்கிறது என்று. அப்போ அவர் பழைய ஏற்பாட்டு இஸ்ரவேல் ஜனங்களுக்கு மாத்திரம் அற்புதங்களை அதிசயங்களை செய்து கிரியைகள் வெளிப்படுகிற தேவன் அல்ல. இந்த நாட்கள் வாழ்கிற இயேசு கிறிஸ்து சீக்கிரமாய் வரப்போகிறார் என்று சொல்லக்கூடிய இந்த நாட்கள் வாழக்கூடிய நமக்கு கூட அவர் என்ன பண்ணுறாரு, பயங்கரமான கிரியைகளை செய்ய வல்லமை நிறைந்த தேவனாக இருக்கிறார் என்பதை நாம் என்ன பண்ணக்கூடாது, ஒருபோதும் மறந்து போகக்கூடாது. நம்முடைய தேவன் எல்லா காலங்களிலும் அவர் கிரியை செய்கிற தேவன். அதனால தான் வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கு, அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராக இருக்கிறார். அவர் எப்போதுமே மாறுவதில்லை. அவர் அற்புதங்கள் அதிசயங்கள் செய்வதில் மாறுவதில்லை. அவருடைய நீதி மாறுவதில்லை. அவருடைய கிருபை மாறுவதில்லை. அவருடைய வார்த்தை மாறுவதில்லை. எல்லா காரியங்களிலும் நம்முடைய தேவன் உண்மையுள்ள தேவனாகவே இருக்கிறார். அன்றைக்கு செய்து போல இன்றைக்கும் கிரியை செய்ய அதே வல்லமை நிறைந்த தேவனாக இருக்கிறார். அதனால தான் இன்னும் கூட வேதத்தில் சொல்லப்பட்டு, நான் கர்த்தர், நான் மாறுவது இல்லை என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. ஆனால் இன்னைக்கு அநேகர் சொல்லுவாங்க, ஆண்டவர் அன்னைக்கு செய்தாரே அற்புதம், இன்றைக்கு அவருடைய அற்புதம் எங்கே, அவருடைய கிரியை எங்கே என்று சொல்லி ஆண்டவரை கேள்வி கேட்டு கொண்டு இருக்கிறார்கள். ஏன் அப்போ ஆண்டவர் இந்த நாள் கிரியை அநேகருடைய வாழ்க்கையில் வெளிப்படலை? விசுவாசம் மிகவும் குறைந்து போய்விட்டது. ஜெப வாழ்க்கை குறைந்து போய்விட்டது. அவரோடு உள்ள ஐக்கியம் குறைந்து போய்விட்டது. அப்போ இந்த மூன்று காரியத்தை நம்ம ஆண்டவரோடு நம்மை புதுப்பித்துக் கொள்ளும்போது, விசுவாசம் உள்ளவர்களாக காணப்படும் போது, ஐக்கியம் உள்ளவங்களாக காணப்படும் போது, அப்போ ஆண்டவர் என்ன பண்ணுவார்? நிச்சயமாகவே பெரிதான அற்புதம் செய்யக்கூடியவராகவே இருக்கிறார் என்பதை நாம் இந்த நாள் நன்றாக உணர்ந்திருக்க வேண்டும். அவர் கிரியையில் பயங்கரமானவர். அப்போ அவர் கிரியை வெளிப்பட நாம் கூட அவரிடத்தில் விசுவாசம் வைத்து ஜெப வாழ்க்கையில் நாம் முன்னுள்ளவர்களாக காணப்பட்டு அவரோடு ஐக்கியமாக காணப்படும் போது அவர் பயங்கரமான காரியங்களை செய்யக்கூடியவராக இருக்கிறார். சத்துருக்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க? வா அவருடைய சத்துருக்கள் வாய்களை கிரியைகளை கட்டக்கூடியவராக இருக்கிறார். சத்துருவின் கிரியைகளை நிர்மூலமாக்கக்கூடியவராக இருக்கிறார். தேவன் தம்முடைய பிள்ளைகளுக்காக அவர் என்ன பண்ணுவார்? எழுந்தருளக்கூடியவராக இருக்கிறார்.
சத்துருக்களை சிதறடிக்கக்கூடியவராக இருக்கிறார் என்பதை நாம் இந்த நாள் நன்றாக உணர்ந்து நாம் நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில் தேவனோடு சேர்ந்து நடக்கக்கூடிய வாழ்க்கையில் நாம் அவரையே நோக்கி பார்த்து முழு மனதோடு, முழு ஆத்துமாவோடு, முழு பலத்தோடு அவர் கரத்தில் நாம் மறைந்திருப்போமானால் நிச்சயமாகவே தேவனுடைய பெரிதான கிரியை இந்த கடைசி நாட்களில் நாம் காணப்பட முடியும், காண முடியும். நாம் தேவனை உயர்த்த முடியும், தேவனை அநேகருக்கு வெளிப்படுத்த முடியும். அப்ப இந்த நாட்களை நாம் எப்படி தேவனை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு பாத்திரமாக இருக்கிறோமா, இல்லை பலவிதமான அனலும் இல்லாத குளிரும் இல்லாத நிலவரத்தில் நாம் காணப்படுகிறோமா என்பதை கூட நம்மை வாழ்க்கையில் நாம் நம்மை ஆராய்ந்து பார்த்து கொள்ள வேண்டும். அதனால தான் ஆண்டவர் சொன்னார், நீ அனலாயிரு, இல்லை என்றால் குளிராயிரு என்று சொல்லி. அப்போ அனலாக இருந்து ஆண்டவர் என்ன பண்ணுவோம், வைராக்கியம் உள்ளவங்களாக இருந்து தேவ சித்தத்தின் மத்தியில் நம்மை ஒப்புவித்து தேவனை நோக்கி நாம் ஒவ்வொரு நாள் ஓடும்போது அவருடைய பயங்கரமான கிரியைகளை நாம் காண முடியும். கர்த்ததாமே இந்த வசனங்களால் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம். கிருபையும் சிநேகமும் நிறைந்த நல்ல தெய்வமே, நீர் இந்த கடைசி நாட்கள் பயங்கரமான கிரியைகளை செய்கிற தேவன். இதை நாங்கள் மறக்கவில்லை. நாங்கள் உம்மிடத்தில் விசுவாசம் வைக்கிறோம். உம்மோடு இன்னும் ஐக்கியப்பட்டு வருமானமுள்ளவர்களாக ஆண்டவரை உம்மையை நோக்கி பார்க்க எங்களை தாழ்த்தி உமது கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். பெரிதான பயங்கரமான கிரியைகள் இந்த கடைசி நாட்களில் செய்து அற்புதங்களை அடையாளங்களை செய்து சத்துருவின் கிரியைகள் எல்லாம் நிர்மூலமாக்கும். உங்கள் நாமத்தை உயர்த்தும், கனமகிமை செலுத்துகிறோம். இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென்.